எல்லா போர்களும் வெற்றிக்காக நடத்தப்பட்டவை அல்ல என்று விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். சில போர்க்களங்களில் யாரோ ஒருவர் போரிட்டார் என்று உலகுக்கு சொல்வதற்காகவே போரிடப்படுகின்றன என்று அவர் எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்காவிட்டாலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ச தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக பெரிய பங்கு வகிக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார்.
பெர்மனன்ட் பொலிட்டிக்கல் போல் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு கட்சியானது வந்திருக்கிறது. அதனால் நாம் எதிர்பார்த்த எதிர்பார்த்தபடி எண்ணிக்கை வராமல் இருக்கலாம். ஆனால் third permanent pole in Tamil Nadu politics அப்படிங்கிறத நாம் உருவாக்கியிருக்கோம். என்ன டைரக்ஷன் தெரியுது, மேக்னிடியூடு தெரியலை. காரணம் என்னென்னா, ட்ராவல் பண்ண மீதி ரெண்டு வருஷமும் மக்கள் அவகாசம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலையும் B J P will be a big player in assembly election.
தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தமக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவைக் கண்டு துவண்டு விடாதீர்கள் என்றும் மீண்டும் வருவோம், மீண்டு வருவோம், வெற்றி பெறுவோம் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தூய்மையான நேர்மையான அரசியலை மேற்கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய உண்மையான மனதுடன் தேர்தலை எதிர்கொள்வதாகவும் தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்வோம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்றார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தாரகை கத்பர்ட் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் தொன்னூற்றாறா தொன்னூற்றி ஓராயிரத்து ஐம்பத்து நான்கு வாக்குகள் பெற்று நாற்பதாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அத்தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நந்தினி ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எண்பது வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் ராணி ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெமினி எட்டாயிரத்து நூற்று ஐம்பது வாக்குகளும் பெற்றனர். காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்ற நிலையில் திருவட்டாறு பகுதியில் திமுக காங்கிரஸ் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.